சிவாய நம. நான் உங்கள் சித்தத்தாயம்மா குருவின் துணை. ஏப்ரல் 22ஆம் தேதி சனிக்கிழமை அக்ஷய திருதியை. அன்றைய நாள் எல்லோரும் வஸ்திரங்கள், தானியங்கள், ஏதாவது ஒரு பதார்த்தம் வாங்குவாங்க, வஸ்திரங்கள் வாங்குவாங்க. ஏன் அந்த நாள் ரொம்ப விசேஷமாக செய்கிறாங்க, சில பொருட்கள் வாங்குறாங்கன்னா தொடர்ந்து தனதானிய செல்வம் நிறைஞ்சு இருக்கணும்னு. தேவதர் காலத்தில் சிவப்பா பிக்ஷாம் தேவின்ற அந்த அவதாரம் எடுக்கும் போது அன்னபூர்ணி தேவி சிவப்பாவுக்கு தானத்தை செய்தாங்க, அன்னம். அதே போல் மகா கிருஷ்ண பரமாத்மா திரௌபதி தேவிக்கு அக்ஷய பாத்திரம் கொடுத்த நாள். குபேரனுக்கு ரொம்பவே உணர்ந்த நாள் அக்ஷய திருதியை. மகாதேவியுடைய தரிசனம் பெறக்கூடிய நாள், மகாலட்சுமியுடைய தரிசனம். இந்த நாளில் மிக முக்கியமானது அஷ்டலக்ஷ்மியை வணங்கணும். அஷ்டலக்ஷ்மி அந்த அம்பாளை நினைத்து வணங்கணும். முறையான வழிபாடுகள். சனிக்கிழமை பார்த்திங்கன்னா காலையில் நீங்கள் மகாலட்சுமி படம் இருந்துச்சுன்னா ஃபோட்டோவோ விக்கிரகங்கள் இருந்தால் அபிஷேகம் செய்யுங்க. மகாலட்சுமி சுவாமி படம் இருந்துச்சுன்னா மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி ஒரு கலசம் வைங்க. சின்ன தட்டில் மஞ்சள் அரிசி போடுங்க. கலச சொம்பு எடுத்துக்கங்க, தண்ணி நிரப்பிடுங்க. அந்த தண்ணியில் பச்சை கற்பூரம், எலுமிச்சப்பழம், ஒரு காணிக்கை, துளசி இலை, மல்லிகைப்பூ, மஞ்சள், குங்குமம், விபூதி, பன்னீர், இதை அத்தனையும் தீர்த்த தண்ணியில் நீங்கள் கலந்து வெத்தலை வைங்க. வெத்தலை 9 வச்சுட்டு தேங்காவை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு அஷ்டலக்ஷ்மியை நினைத்து தேங்காயில் ஸ்வஸ்திக்கு எழுதுங்க. ஸ்வஸ்திக்கு எழுதுனீங்கன்னா மகாலட்சுமியுடைய அருள் ஆசீர்வாதம். பூவால் அலங்காரம் செய்யுங்க. 2 குத்து விளக்கு ஏற்றுங்க. கலசத்துக்கு முன்னாடி 5 பதார்த்தம் வைக்கணும். அன்றைய தினம் நீங்கள் வாங்கக்கூடியது மிக முக்கியமானது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குங்க. இல்லை உங்களால் எவ்வளோ வாங்க முடியுமோ நீங்கள் வாங்கலாம். அரிசி, தானியங்கள் ஏதாவது ஒரு தானியம் வாங்குங்க. பச்சை பயிறு அதை போல் ஏதாவது ஒரு தானியம் வாங்குங்க. பிறகு சர்க்கரை, கல்லுப்பு, ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு நவரத்ன மோந்திரம் இல்லை வெள்ளி மோந்திரம். நீங்கள் வஸ்திரங்கள் வாங்குறீங்கன்னா அந்த வஸ்திரங்கள் வாங்கி வைக்கலாம். நிறைய காயின் வைங்க. மேலே வந்து ஏதாவது ஒரு 11 ரூபாய் அந்த மாதிரி வச்சிருங்க. ஒரு மஞ்சள் துணியில் வந்து ஜாதிக்காய், மாசிக்காய், லவங்கம், ஏலக்காய், 12 காயின் வச்சுட்டு துளசி செடியுடைய வேர் வந்து இதெல்லாம் வச்சுட்டு நவரத்னம், பஞ்சலோகம் இதை கூட நீங்கள் வாங்கி வைக்கலாம் புதுசாக. கிறிஸ்டல் ஒரு மணி மாலை, ஏதாவது ஒரு கிறிஸ்டல் மணி மாலை வாங்குங்க. அந்த மஞ்சள் துணியில் அத்தனை பொருட்கள் வச்சுட்டு நல்லா ஒரு பூநூல் எடுத்து சுற்றி மகாலட்சுமி கிட்ட வச்சிடுங்க. ஏதாவது இனிப்பு வகை நெய்வேத்தியம் பிரசாதம் வச்சுட்டு ஒரு மங்களார்த்தி காட்டுங்க. அஷ்டலக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்லுங்க. பாக்யலக்ஷ்மி, வரலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, வீரலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, 9 மகா அஷ்டலக்ஷ்மி பேரை சொல்லுங்க. தானியலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, பாக்யலக்ஷ்மி, அஷ்டலக்ஷ்மியுடைய பெயரை சொல்லி மந்திரத்தை சொல்லிட்டு ஒரு மங்களார்த்தி காட்டுங்க. மங்களார்த்தி காட்டிட்டு உங்களுடைய மனசில் நல்லா வேண்டுங்க. வீடெல்லாம் மூலிகை புகை நீங்கள் போடணும். இப்போ சாம்பிராணி புகை போடுற மாதிரி மூலிகை புகை, அது நான் சொல்லியிருக்கேன் யூடியூப்பில். மூலிகைனா 54 ஓமம் பதார்த்தம் வருது, மூலிகை பொருள். அந்த ஓம பொருள் வந்து ரொம்ப நல்லது. நீங்கள் சாம்பிராணி புகை போடும் போது அந்த 54 மூலிகையை கலந்து ஒரு பாக்ஸில் நீங்கள் வச்சுக்கினீங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து போட்டு பச்சை கற்பூரம் வச்சுட்டிங்கன்னா வீடெல்லாம் சாம்பிராணி புகை காட்டுங்க, மங்களாரத்தி காட்டுங்க, நல்லா பிரார்த்தனை செய்யுங்க. மகாலட்சுமி உப்பு பூஜை வெள்ளிக்கிழமை செய்கிறவங்க வந்து நான் சொல்லியிருக்க உப்பு பூஜை மண்பானையில் கல் உப்பு, ருத்ராட்ச 7 முகம், எலுமிச்சை பழம் வைத்து உப்பு பூஜை செய்கிறவங்க வந்து சனிக்கிழமை நீங்கள் அந்த 9 விளக்கு 6 கோரிக்கை விளக்கு ஏற்றி வைக்கலாம். உப்பெல்லாம் மாற்றாதீங்க, அதே உப்பு இருக்கட்டும். தொடர்ந்து அந்த மகாலட்சுமி உடைய மந்திரம் சொல்லியிருக்கேன் நான். அந்த மந்திரத்தை நீங்கள் வந்து 9 முறை 21 முறை படிங்க.
ரொம்ப நல்லது. மந்திரம் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அந்த மந்திரம் தொடர்ந்து படிச்சுட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் சித்தியாகலாம். இந்த வருஷம் எல்லோருக்கும் இந்த அக்ஷய திருதியை சகல பாக்கியம், தன தானிய செல்வ சகல பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். நல்ல நேரங்கள் நீங்கள் பார்க்க வேண்டியது எந்த நேரம்னா, பொதுவாக யமகண்டம், ராகுகாலம், குளிகை நேரம், இதை விட்டுட்டு மற்ற நேரத்தில் நீங்கள் போயிட்டு நகை வாங்கலாம். நீங்கள் அதே போல் தானியங்கள் வாங்கலாம். வாங்கிட்டு நீங்கள் பூஜை செஞ்சிடுங்க, ரொம்ப நல்லது. கலசம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மறுநாளே எடுத்துடலாம். அந்த தேங்காவை வந்து நீங்கள் உடச்சிடணும். கலச தீர்த்தம் வீடெல்லாம் தெளித்து விடுங்க. தேங்காய் உடைச்சிட்டு அதில் பிரசாதம் செஞ்சுட்டு ஏதாவது இனிப்பு பிரசாதம் செய்யுங்க. தேங்காயில் செஞ்சுட்டு சுவாமிக்கு வந்து படையல் போட்டு எல்லாரும் பிரசாதம் எடுத்துக்கங்க. சிவாய நம.